ஆட்சிக்கு வந்து என்ன புடுங்குனீங்க, நீங்கள் புடுங்கிய ஆணி என்ன இங்க சொல்லுங்க. அதுக்கு பிறகு ஆட்சிக்கு வந்தால் என்ன செய்வீர்கள் நீ எழுதுறான். இந்த இந்த காணொலியெல்லாம் கொஞ்சம் நல்லா போடுங்க. தமிழ்நாட்டில் மும்முனை போட்டி. என்ன போட்டியா? தமிழ்நாட்டில் மும்முனையா. ஒன்று யாரா தெரியுமா? ஒன்று திமுக, இன்னொன்று அண்ணா திமுக, இன்னொன்று பாஜக. மும்முனை போட்டி. சரிடா, முனைனா என்னடா? எவனாக்காவது தமிழ் தெரியுமாடா உங்களுக்கு? முட்டா பசங்களை போடுறீங்களே, மும்முனை போட்டி என்று சொல்கிறீர்களே, மும்முனை என்றால் என்ன? முனைன்னா ஈட்டி முனை, வாள் முனை, அப்படி கூர்மையா ஒன்னா இருக்கும். திமுகவில் அஞ்சு கட்சி கூட்டணி. எத்தனை கட்சி? அஞ்சு ஆறு கட்சி இருக்குமா? கணக்கே கிடையாது. அது ஒரு கூட்டணி, அது ஒரு முனையா? அண்ணா திமுகவில் ஒரு கூட்டணி, அது முனையா? நாளா பிளந்து நிற்கிது முனைங்கிற. தமிழ்நாட்டில் கூர் முனையாக கூர் வாளாக இன்றைக்கு நிற்கிற ஒரு கட்சி, ஒரே ஒரு கட்சி, நாம் தமிழர் கட்சி. எங்க கட்சி நாலு நாலு முனை போட்டின்னு போடுங்கடா. நாங்கள் முப்பத்தோரு லட்சம் ஓட்டு வாங்கியிருக்கிறோம் இந்த நாட்டில். ஒரு ரூபா கொடுக்காம, கோட்டை கொடுக்காம, கோழி பிரியாணி கொடுக்காம, அண்டா கொடுக்காம, கொண்டா கொடுக்காம, கொலுசு கொடுக்காம, ஒட்டியானை கொடுக்காம, நகை கொடுக்காம, டிவி கொடுக்காம, மிக்சி கொடுக்காம, கிரைண்டர் கொடுக்காம, தமிழ்நாட்டில் கொள்கைகளை சொல்லி, லட்சியங்களை சொல்லி ஓட்டு முப்பத்தோரு லட்சம் ஓட்டுகளை இந்த மண்ணிலே பெற்ற ஒரு வரலாறு நாம் தமிழ் கட்சிக்கு மாத்திரம் தாண்டா இருக்கு. தேர்தல் வந்து ஆயிரம், ரெண்டாயிரம், ஐயாயிரம் நாங்கள் போகணுமே. உங்கள் படத்தெல்லாம் ஈரோட்டில் பார்த்தோமே. நாசர் அண்ணன் இல்லை, யாரு? முன்னாள் பால்வளத்துறை அமைச்சர் நாசர் அண்ணன், அவர் தண்ணி கலந்து தூக்கிட்டாங்க அவரை. இப்போ மனோ தங்கராஜை போட்டிருக்காங்க. அந்த அண்ணன் ஈரோட்டில் பார்க்குற ஒரு அக்கா வீட்டில் துணி துவைக்கிறாரு தெரியுமா? நான் படம் எடுத்து வச்சிருக்கேன். மறுநாள் பார்க்குறேன் ஒரு வீட்டில் பர ஒரு ஹோட்டலில் பரோட்டா போடுறாரு. ஏ, ஓட்டுன்னு சொன்னால் இவனை கோமணம் துணியை கொடுத்து அமைப்பான். ஏன் இந்த நாட்டை வந்து புடுங்கணும்ல உங்ககிட்ட இருந்து? எப்படியாவது சொல்லி என் மக்களே வாக்களியுங்கள், நாங்கள் அதை செய்தோம் இதை செய்தோம், நாடாளுமன்றத்தில் அதை பேச, ஒரு மயிரும் பேச நாடாளுமன்றத்தில் கை தட்டுறது தான் உங்க வேலை. நாங்க பார்க்கல. நீங்க நாடாளுமன்றத்தில் புடுங்கி ஆணி ராஜா பேச முடியுமா நாடாளுமன்றத்தில்? நாடாளுமன்றத்திலே தமிழுடைய திட்டங்களை, தமிழுடைய வளர்ச்சியை பற்றி ராசா பேசினால் மறுநாள் ராசா வீட்டில் டூ ஜி ஸ்பெக்ட்ரம் ஊழலுக்கு ரைடு. கனிமொழி பேச முடியுமா? என்ன சொல்லிச்சு கனிமொழி? கலைஞருடைய கடைசி புள்ள அவர் அப்ப அப்பப்ப சொல்லுவாரு, எங்களுக்கு எனக்கு வந்து எங்க கனியை கூட எடுத்துக்குங்க, நான் தாராளமா விட்டு தரேன், மணியை மட்டும் கொடுத்துருங்க பாரு. அப்படியாப்பட்ட கனிமொழி என்ன சொல்லிச்சு? நாங்கள் அதிமுக ஆட்சிக்கு வந்தால் தமிழ்நாட்டில் இருக்கிற டாஸ்மாக் கடைகள் எல்லாம் நாங்கள் உடனே மூடுவோம் சொல்லிச்சு. அப்புறம் என்ன சொல்லிச்சு? தமிழ்நாட்டில் இளம் விதவைகள் அதிகமாகி விட்டார்கள் இன்னும் சொல்லிச்சு. அப்ப இன்னைக்கு எல்லாம் மறுகல்யாணம் பண்ணிட்டாங்களா? விதவைகள் எல்லாம் மறுகல்யாணம் பண்ணி வந்துட்டாங்கடா. மான ரோசம் இல்லாம பொய்யா புழுவு, அண்ட புழுவு, ஆகாச புழுவு, உலகம் ஏக்கர் கணக்கில் புழுவிறீங்களே, நீங்க என்னடா பண்ணிட்டீங்க? நாங்க கேட்கிறோம், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் எல்லோருக்கும் இந்த மண்ணை உயர்த்துவதற்கு செய்வோம். இந்த மண்ணில் இங்கே இருக்கிற பூர்வகுடி மக்களுக்கு நாங்கள் நிலங்களை கொடுத்து இங்கே குடியமர்த்துவோம்னு சொல்றீங்க. எல்லாம் பாரு, சென்னையை சுத்தி பாரு, எல்லாம் மார்வாடிக்காரன் வந்துட்டான். மார்வாடிக்காரன் வரும்போது என்ன பண்ணான்? அவன் பொண்டாட்டி அவன் புள்ள ஒரு சோழனா பையன் எடுத்துட்டு வந்தான். இங்க வந்தான், அடை கடை வர வச்சான். அடை கடை இன்னைக்கு அஞ்சு மாடி ஆறு மாடி கட்டடம் கட்டி ரெண்டு கிரவுண்ட்ல அழகா வாழ்ந்துகிட்டு இருக்கிறான். என் அண்ணனும் தம்பியும் சுதந்திரம் அடைஞ்ச நாளிலிருந்து ஒரு சென்று நிலம் இல்லாம இன்னைக்கும் புறம்போக்களை வாழ்ந்து கொண்டிருந்து இருப்பதை புற உறுதி செய்த புறம்போக்கு திமுக இன்னைக்கு என் மக்களை பத்தி பேசுகிறது என்று சொன்னால் நல்ல தாய்க்கும் நல்ல தமிழ் மகனுக்கும் பிறந்தவன் பார்த்துக்கிட்டு சும்மா இருப்பாடா? அங்க எவனும் இந்த மண்ணுக்கு சொந்தக்காரன்? நேரு இந்த மண்ணுக்கு சொந்தக்காரா? ஏவா வேலு இந்த மண்ணுக்கு சொந்தக்காரா? திமுக இருக்கிற அமைச்சர் பெருமக்கள் இந்த மண்ணுக்கு சொந்தக்காரனா? சொல்றா. இந்த மண்ணுக்குள்ள இருக்கிறவனுக்கு யாருக்குடா வந்து நீங்க சீட்டு கொடுத்துருக்கீங்க? எங்க அண்ணன் ராசாக்கு மட்டும் தான் கொடுத்துருக்கீங்க, வேற யாருக்கு கொடுத்துருக்கீங்க? இந்த மண்ணில் பிறந்தவன் அமைச்சராக்குவோம் தான். பொன்முடி இந்த மண்ணுடைய மகனா? கே என் நேரு இந்த மண்ணுடைய மகனா? நாளைக்கு சொல்லு, இந்த மண்ணுடைய மகன் மகனாகிய இவர்களுக்கு நாங்கள் அமைச்சர் பதவி கொடுத்திருக்கோம் சொல்லி சொல்றான் திமுகவை. யாரை ஏமாத்த பாக்குறீங்க? வந்தீங்களா, பொழைச்சிங்களா, போனீங்களா இல்லாம நான் சர்வ வல்லமை படைத்த ஒரு மாதிரி என் அக்காவை பேசுறது, என் தங்கச்சியை பேசுறது, என் அண்ணனை பேசுறது, என் தம்பியை பேசுறது, தமிழர்கள் அப்படி இல்லடா இழுக்கானவர்களா சொல்றா. என் பாட்டன் ராஜராஜ சோழன் உலக நாடுகளை எல்லாம் படையெடுத்து எல்லா நாடுகளையும் வெற்றி பெற்றார். என்ன அவன் பண்ண ஒரே தப்பு, கொடியேத்துனா எங்களை கொண்டு போய் குடியேத்துல. அப்படி குடியேற்றிருந்தால் உலகத்தில் இருக்கிற எல்லா நாடுகளும் தமிழர்கள் நாடாகி இருக்கும். செய்யல என் பாட்டன். அதனால நீங்க இந்த மாதிரி சொல்றான் அண்ணாமலை ஆட்டுக்குட்டி, அவன் மூஞ்ச பாரு. மூணு மணிக்கு அந்த குடுகுடுப்புக்காரன் நல்ல காலம் பிறக்குது, நல்ல காலம் பிறக்குது, நல்ல காலம் பிறக்குது, மயிரை பிடுக்குது, நல்ல காலம் பிறக்குது. மோடி தமிழ் பேசிட்டாராம் மோடி, அதனால் நீங்களாம் ஓட்டு போட்டணுமா? மூணாவது தடவை மோடி தமிழ் பேசிட்டா மூணாவது தடவை ஓட்டு போட்டுருமாடா? ஏன் கலைஞர் அதை விட அழகாக பேசினார், நாவலர் நெடுஞ்செழியன் அதை விட அழகாக பேசினார், பேராசிரியர் அதை விட அழகாக பேசினார். அந்த பேச்சை நம்பி தான் நாங்கள் எங்கள் வாயில வாக்கியரிச்சை போட்டுக்கிட்டோம். தமிழ் நல்லா பேசுகிறவங்களாம் இந்த மண்ணுக்கு செஞ்சிருவானாடா? சொல்லு பார்ப்போம். இந்த மண்ணிலே தமிழை சுவாசிப்பவன், நேசிப்பவன், இந்த தமிழை வளர்க்க வேண்டும் என்று சொல்லி அரும்பாடுபட்டு கொண்டு ஒரே தலைவனாக இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணம் செய்து கொண்டிருக்கிற என் அண்ணனை தவிர, சீமானை தவிர யாரா இருக்க முடியும் இந்த மண்ணில்? ஒன்பது பத்தொன்பது நாள் இங்கே வந்து தேர்தல் பிரச்சாரம் பண்ணுவீங்க. ஜெயிச்சோடனே வீட்டில் போய் ஏசி காரில் படுத்து, ஏசி ரூமில் படுத்துக்கிட்டு எங்களை வந்து வந்து ஏளனமாக பேசுவீங்க. உங்களுக்கு நாங்கள் ஓட்டு போடணுமா? அண்ணாமலைக்கு ஓட்டு போடணுமா? அண்ணாமலை யாரா? எங்கள் அண்ணன் seeman இந்த கட்சியினுடைய தலைவர், இந்த மண்ணினுடைய மகன். அண்ணாமலை யார்? அண்ணாமலை இந்த மண்ணினுடைய மகன், ஒத்துக்கிறேன். மோடி யாரா? அவனே பேடி பைய. நான் ஆட்சிக்கு வந்தால், அவன் சொன்னான் ஆரம்பத்தில் பத்து வருஷத்துக்கு முன்னாடி சொன்னான், நான் ஆட்சிக்கு வந்தால் பதினஞ்சு லட்ச ரூபாய் உங்கள் பேங்க் கணக்கில் போட்டுறேன். பதினஞ்சு ரூபா வந்துதா? பதினஞ்சு லட்சம் பதினஞ்சு பைசா வந்துதா? நான் ஒரே நாளில் ஆயிரம் நோட்டு செல்லாதுன்ட்டான். ஆயிரம் நோட்டு ஒரே நாளில் செல்லாதுன்ட்டான். என் அக்காவும் தங்கச்சும் என் அண்ணனும் தம்பியும் எனக்கு எங்கெங்க ஏடிஎம் இருக்கோ எங்கெங்க பேங்க் இருக்கோ கீழே நின்னா காலையில் பிறந்த காலையில் விடிஞ்சா மகனுக்கு கல்யாணம், ராத்திரி போய் நகை வாங்கணும், பீரோ வாங்கணும், கட்டில் வாங்கணும், மெத்த வாங்கணும், வரிசைகள் ஜாமான்கள் வாங்கணும். காலையில பார்த்தா பார்த்தா நூறு ஆயிரம் ரூபா நோட்டு செல்லாதுன்ட்டான் அந்த மோடி, கேடு கட்ட மோடி. பேங்க் வாசல் அண்ணனும் தம்பியும் அக்காவும் தங்கச்சி மாமனும் மச்சானும் செத்தான். மோடி எப்படியாவது மோடி கவலைப்பட்டிருக்காங்கடா. இன்னைக்கு எங்க ஐயா நல்ல எங்க ஐயா ஐயா கண்ணு ஐயா கண்ணு விவசாயிகள் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் விவசாயம் தமிழ்நாட்டில் தேனும் பாலுமாக ஓடுன்னு சொல்ற. விவசாயத்தில் எங்க ஐயா நல்ல கண்ணு இங்கே இருந்து டெல்லிக்கு போய் ட்ரெயின்ல போய் ஆட்சி ஆள் ஆட்சிட்டு போய் கோமணத்தோட எவனா வரலாறு உண்டாடா? இந்த மக்களுக்காக விவசாயம் செழிக்க வேண்டும், வேளாண்மை செழிக்க வேண்டும். தமிழ்நாட்டில் விவசாயத்தை அழித்து விட்டீர்கள், ஆறுகளை அழித்து விட்டீர்கள், ஏரிகளை அழித்து விட்டீர்கள், குளங்களை அழித்து விட்டீர்கள், மலைகளை வெட்டி கழித்து விட்டீர்கள் என்று சொல்லி எங்கள் ஐயா நல்ல கண்ணு, எங்கள் ஐயா ஐயா கண்ணு போராடினாரு. முத நாள் பாம்பை வாயில வச்சு போராடினாரு. இந்த பைத்தியம் பிடிச்ச பயலுக்கு தெரியல. ஏ அப்புறம் ஆமை, அப்புறம் நண்டு, அப்புறம் ஓணம், அப்புறம் அரணை, என்னென்ன ஒரு மனிதன் சுவைக்க முடியாத இருக்கிறதோ அதையெல்லாம் எங்கள் ஐயா ஐயா கண்ணு தமிழ்நாட்டிலிருந்து டெல்லிக்கு சென்று செங்கோட்டையின் அருகாமையிலே போராடினார். மோடி ஏதாவது பேசினாரடா? இங்க ஏதாவது போராட்டம்னா பாரு, ஏ, ஒரு பைஜாம் போட்டு பாரு, பைஜாம் பொம்பளைங்க நம்ம தங்கச்சிங்க போட்டுருக்காங்கள பைஜாம் போட்டுக்கிட்டு இந்த பலூனு வித்தா நம்ம பிள்ளைய துடிக்குமே, அப்படி விமானத்தை பார்த்து ஏறி ஓடிடுவார். போய் கையை காட்டுவார். யாருட்டா? அவன் மச்சான் அமித்ஷா இல்லை? அமித்ஷா தெரியுமா உங்களுக்கு? தலையில காலை வச்சுங்க தர வழுக்கிக்கும், நீங்க தான் தடுமாறி விழணும். அப்படி மொழு மொழுன்னு இருப்பான். என்ன சுக்கா ரொட்டி தின்னுபிட்டு அவன்கிட்ட போயிட்டு அங்கே சொல்லுவார் டெல்லியில். யார்கிட்ட யார்கிட்ட சொல்லுவார்? அமித்ஷா மச்சான், மாம்சே மாம்சே தமிழ்நாட்டில் போராட்டம்லாம் இருக்கா மாம்சா? அட போங்கண்ணே, இந்த எல்லா கட்சிக்காரனும் விட்டுறலாமான்னு, எல்லா பையனும் விலைக்கு வாங்கலாம். இந்த நாம் தமிழ் கட்சின்னு ஒரு கட்சி இருக்குது, அதில் seeman ஒரு ஆள் இருக்கார், அந்த ஆளை சமாளிக்கிறது பெரிய பாடாக இருக்கு மாமே அப்படிம்பா. என்னையா சொல்கிற? ஆமாம், காலையில் அஞ்சு மணிக்கு போராட்டத்துக்கு போனான்னா ஆறு மாலை ஆறு மணி வரலையும் மக்களை ஒன்று திரட்டி நம்மளை கிழி கிழி கிழிச்சு நாராக தமிழ்நாட்டில் தொங்க விடுகிறார் seeman என்று லண்டன்ல இருக்கிறவனுக்கு சொல்லுவார். யாரு? இந்த அமித்ஷா. அப்போ நான் எப்போதான் மாம்சு வர்றது தமிழ் இந்தியாவுக்கு? ஒரு ஆறு மாதம் கழிச்சு வாயா, இங்கே ஒரே பிரச்சனையாக இருக்குது. ஒருத்தன் நீட்டு தேர்வு நீட்டு தேர்வுக்கு போராட்டம் பண்ணுறான், ஒருத்தன் ஸ்டெர்லைட்டுக்கு போராட்டம் பண்ணுறான், ஒருத்தன் ஹைட்ரோ கார்பனுக்கு போராட்டம் பண்ணுறான், ஒருத்தன் வந்து போக்குவரத்து தொழிலாளர்கள் போராட்டம் பண்ணுறாங்க, இடைநிலை ஆசிரியர்கள் போராட்டம் பண்ணுறாங்க. நானே இருக்கலாமா, ஒரு சொட்டு மருந்தை குடிச்சு செத்துடலாமான்னு இருக்கிறேன், நீ அங்கே உக்காந்துக்கிட்டு நான் வரலாமா வரலாமா வரலாமாங்கிறிய அப்படின்னு இவன் வந்து ஆள் அனுப்புவான். அதுக்கப்புறம் அப்படியே ஆஸ்திரேலியா, அப்படியே அமெரிக்கா, அப்படியே ரஷ்யா, அப்படியே ஜப்பான், அப்படியே இந்தோனேஷியா, எல்லா இடத்துக்கும் போட்டுட்டு தேர்தல் அறிவித்த உடனே மாமு மாம்சு இப்போ இந்தியா எப்படி இருக்கு மாமு? அவன் அவன் ஓட்டு கேட்டுக்கிட்டு இருக்கிறான்.
பொய்யா புலிவி எங்க போனா பொண்டாட்டி செத்து எழவுக்கு போனான்னு ஆகி போச்சு இந்தியா. அதுல தமிழ்நாட்டில் stalin இருக்கவர் நம்ம கவலையே இல்லை. அந்த ஆளு இன்னைக்கு பேசுத நாளைக்கு மறந்து விடுறான், நாளைக்கு பேசுத நாளான்னைக்கு மறந்து விடுறான். அந்த மாதிரி தத்திலாம் தமிழ்நாட்டில் இருக்கு. இந்த சின்ன லூசு பெரிய லூசு இருக்க, எடப்பாடி டெட்பாடி அதெல்லாம் கொஞ்சம் பணம் கொடுத்தா வந்துருவானுங்க. அதனால நீ புறப்பட்டு வந்துருன்னு சொன்னோன்னிய புறப்பட்டு வந்து இங்க நின்றுக்கிட்டு பொட்டா பொட்டா நகிகே பட்டா பட்டாகே. அப்புறம் தமிழ் பேசுறாராம். எப்படி வரப்பு உயரா? இந்த மாதிரி தமிழ் எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா? இது அண்ணாமலை இந்த தமிழை வந்து இலக்கிய தமிழ்னு சொல்றான், இலக்கண தமிழ் சொல்றான். வரப்பு உயரா, நீர் உயரா, நீர் உயரா, நெல் உயரா, நெல் உயரா, கோன் உயரா, கோன் உயரா. டேய், நாங்களாம் தூக்கமாடி இருக்கிறதா தூக்கமாடி செத்துறாடா. ஒன்று தமிழை பேச தெரிஞ்சா பேசு, இல்லைன்னா விட்டு போயண்டா. அப்புறம் எங்க பாரதியாரெல்லாம் இழுத்து போட்டு சாவு அடிக்கிறான்டா அவன். எங்க பாரதியாரு எப்படி பாடுவாரு? சாதிகள் இல்லையடி பாப்பா, குல தாழ்த்தி உயர்த்தி சொல்லல் பாவம், நீதி உயர்ந்த மதி கல்வி, அன்பு நிறைய உடையவர்கள் மேலோர். படிச்சு தாண்டா இங்க முரசு பேசிக்கிட்டு இருக்கிறான். முதல்ல இந் அதாவது இந்திய கொண்டு வந்தான். முதல்ல தமிழ்நாட்டில் இந்திய கொண்டு வந்தான். இந்திய கொண்டு வந்து திணிக்க ஆரம்பித்த போது நம்முடைய பாட்டை இன்னைக்கு ரோசம் இல்லாமல் இருக்கிறான், சூடு இல்லாமல் இருக்கிறான், சொர்ணம் இல்லாமல் இருக்கிறான், வெக்கம் இல்லாமல் இருக்கிறான். கருணாநிதி கொடுக்குற பணமும், கருணாநிதிய மகன் stalin கொடுக்குற பணமும், அதிமுக கொடுக்குற பணமும், பாஜக கொடுக்குற பணமும் போதும் இருக்கிறான். அன்னைக்கு நம்ம பாட்டாள ரோசவாளியா இருந்தான். இந்தி இந்த மண்ணிலே வரும்னு சொன்னோன்னே நம்முடைய ஐயா கண்ணதாசன் அவர்கள் இன்னும் ஒரு புது வாழ்வு தமிழுக்கு இல்லை, இன்றோடு தமிழ் அழியும், மண்ணு புகழ் தமிழ் குலமும் மாண்டு போகும், மாநிலமும் தமிழ் என்னும் பெயரழிக்கும், தென்னவரின் கலைக்கல்வி சிதைந்து போகும், தென்பாங்கு நாகரிகம் அடிந்து போகும், அந்நியரின் மொழி இங்கு ஆட்சி செய்யும், அடிக்கு வந்த வரலாறு முடிந்து போகும், செங்குருதி சாக்கடையாய் போகும்போது, சிறு புலி வெள்ளாடாய் மாறும்போது, பொங்கு கடல் புனலாகி தணிந்த பின்பு, பூக்காடு முக்காடாய் ஆன பின்பு, தங்க நகை பித்தளையாய் கருக்கும் போது தமிழ் மட்டும் தமிழாக இருப்பதேது? பொங்கு மொழி நாடெங்கும் பரவு வேளை, தூங்குகின்ற தமிழ் மகனே தூங்கு தூங்கு.
பாண்டியரின் வழி நீயா? இமய கோட்டில் பறந்தது உன் கொடியா? இலங்கை நாட்டை ஆண்டவர் உன்னவரா? கலிங்க மண்ணை அதிரித்தது உன்குலமா? கடல் மூன்றையும் தாண்டியவர் பரம்பரையா? புட்பகத்தில் சாவகத்தில் கொடி போட்டான் பிள்ளையாணி. ஆண்ட வரலாற்றிற்கும் உந்தனுக்கும் மயிரளவும் தொடர்பில்லை. எதற்கு வீண் வார்த்தை? தன் வீட்டில் பிறர் பேச்சை கேட்கும் போது தமிழ் ரத்தம் துள்ளி எழும். தமிழனே நீ உன் வீட்டை விற்ற பின்னும் பேசுகின்றாய் ஓங்கார கூச்சலிலே என்ன லாபம்? உன் வீட்டில் குரங்கு மொழி, பிறந்த காலம் அறியாத தமிழ் மொழியோ கொள்ள மேட்டில். கண்மூடு தமிழ் மகனை தூங்கு நன்றாய், கழுத்திருந்து சாகுவரை திறக்க வேண்டாம். அமிழ்தென்பான் தன்மொழியை. அடுத்த நேரம் அழகு மொழி சமஸ்கிருதம் கற்றால் கமழ்ந்திடுமே தமிழ் என்பான். இந்தி வந்தால் கனித்தமிழே வாழ்வு பெறும் என்று சொல்வான். தானும் தமிழனுக்கே பிறந்தவன் என்றுரைப்பான். சுற்றம் தலைகுனிய வேறென்ன வார்த்தை வேண்டும்? ஆண்டி மொழி போட்ட பிச்சை கொஞ்சம், ஆண்டி என்னும் பராகிரதம் மொழி போட்ட கடன் கொஞ்சம் கூட்டி ஆக்கியதாம் இந்தி மொழி. வேண்டுவரை கடன் தந்து இந்தை வேண்டுவரை கடன் தந்து தெலுங்கை மலையாளத்தை கன்னடத்தை ஆக்கியது தமிழ். அதற்கு சாக்காடு ஏது? நடுவன் அரசின் பதவிக்கே இந்தி வேண்டும், நாற்றோரே கற்கவென்று கெடுவன் அரசின் அமைச்சர் அவர் பிதற்றுகின்றார். நமதரசு நமக்கிருந்தால் நடுவன் அரசு நமக்கதற்கு? குண்டலமும் மேகலையும் சிலம்பும் முப்பால் குரல்மறையும் ஐந்தினையும் பதிற்று பத்தும் தண்டியும் வளையாபதி சிந்தாமணி கலிங்க பரணியோடு களபகள் கோவேந்தர் உலாக்கள் எட்டி செய்யும் புகழ்மடக்கும் பத்து பாட்டும் என்னவாகும்? இந்தி என்னும் பேய் புகுந்தாள். லம்பாடி லம்பாடி பேய் நாய் குரைக்கும் ஓசையிலே வந்த பாடை தொங்கண்ணா குரங்கழுத்தை கொண்ட வழி ஹைஹை என்று நம் நாட்டில் குதிரைகளை ஓட்டும் சொல்லை நலுங்காமல் எடுத்து சென்று வினை சொல்லாக்கி மேலும் தெம்போடு வாழ்வதற்கு எழுத்துக்களை தேடி அலைகின்ற இந்தி பொதுமொழியார். சீ, மது குடித்தார் கூட நம்ப மாட்டார், மாநிலத்தை ஆளுகின்றார் கூறுகின்றார். கதியற்ற தமிழ் மகளே, கதியற்ற தமிழ் மகளே, உன்னை நம்பு, காலம் கடந்து நிற்கும் தமிழை நம்பு. சதிகார இந்தியினை ஒழிக்கு மட்டும் தமிழ் வாழ்வு செழிக்காதே எச்சரிக்கைன்னு அன்னைக்கு பாடினாரு. நேரம் இல்லை, எங்க அண்ணன் சீதர் உட்காந்து மொழி முறுத்து இதே பேசிக்கிட்டு இருப்பாங்கிறாரு. அதனால ஆ அதனால என் தம்பி மருத்துவர் பா பாருங்க, முகத்தை பாருங்க, படித்தவர்.
மைக்கு சின்னம்.
எங்கள் தம்பி முகத்தை பாருங்க. மருத்துவர், மருத்துவ சேவையில் இருந்தவரை தம்பி நீ இதில் மட்டும் மருத்துவம் பண்ணா பத்தாது, இந்த தொகுதியிலே வெற்றி பெற்று இந்த தொகுதி மக மக்களுக்கு இலவசமாக உயர்ந்த மருத்துவத்தை கொடுப்பதற்கு உன்னை நியமி நியமிக்கிறேன் என்று சொல்லி மத்திய சென்னையிலே என் அன்பு தம்பி மருத்துவர் கார்த்திகேயன் அவர்களை என் அண்ணன் நிறுத்தியிருக்கிறார். அறிவார்ந்த பெருமக்களே, இருபது ஆண்டு காலம் ஐம்பது ஆண்டு காலம் மாத்தி மாத்தி திமுகவிற்கும் அண்ணா திமுகவிற்கும் அண்ணா திமுகவிற்கும் திமுகவிற்கும் ஓட்டு போட்ட நீங்கள் ஒரு தடவை இந்த மைக்கை பத்தி சொல்லிட்டாங்க. நான் சொன்னா அப்புறம் வே வேகப்படுவார். அதனால் ஒரு தடவை இந்த மைக்கு சின்ன எங்கே இருக்கோ அங்கே போட்டு என் தம்பியை ஏழாம் நம்பரா ஏழாம் நம்பரு அந்த ஏழாம் நம்பரில் போய் நச்சின்னு ஒரு அழுத்த அழுத்துங்க. அது எவனுக்கு போகுதுன்னு தெரியல, அது ஒரு சிக்கலாக இருக்குது. எல்லாம் எங்களை சுற்றி திருட்டு பயலாக இருக்கிறான். அதனால் முயற்சி பண்ணுங்க, போடுங்கன்னு சொல்லி என் தம்பிக்கு ஒரு வாய்ப்பை நீங்கள் சொன்று, அச்சம் என்பது மடமை, அஞ்சாம என்னுயிர் அண்ணன் சீமானுடைய உடைமை, ஆறிலும் சாவு நூறிலும் சாவு, தமிழ் தேசியத்தை வளர்ப்பது காப்பாற்றுவது ஒவ்வொரு தமிழன் தமிழச்சி கடமை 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 என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன். நாம் தமிழர்.